dua என்பது என்ன? அது ஒரு அழைப்பு. அல்லாஹ்வை நாம் கூப்பிடுதல். தஆ என்றால் அழைத்தான் என்று அர்த்தம். தம்பி இங்க வாப்பான்னு கூப்பிடுறோம், இதுவும் அழைப்பு தான். ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும் போன்ல கூப்பிடுறோம், இதுவும் அழைப்பு தான். நாம் அல்லாஹ்விடத்தில் அழைக்க வேண்டும் என்ற பொருளிலே அந்த அரபி வார்த்தை இருக்கிறது. அல்லாஹ்வை அழைக்கிறதுக்கா துஆ? நாம் அல்லாஹ்ட்ட கேட்கலாம் செய்யணும். கேட்பதற்கு சுஆல் என்று ஒன்று இருக்கிறது. அல்லாஹ்ட்ட சுஆல் தானே செய்யணும். என்னிடம் சலூனி என்று அல்லாஹ் சொல்ல வேண்டுமா இல்லையா? உதுஊனி என்று அல்லாஹ் சொல்கிறான். உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், நீங்கள் என்னிடம் கேளுங்கள் நான் பதிலளிக்கிறேன், நீங்கள் என்னை அழையுங்கள் நான் பதிலளிக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லக்கூடியதன் பின்னணியில் அவன் எப்படிப்பட்ட கருணையாளன் என்பதை நாம் விளங்க வேண்டும். நமக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது ஒருத்தருக்கு தெரியுது, அவருக்கு நம்ம போன் பண்றோம், ஒரு 50,000 ரூபாய் தேவை இவருக்கு இருக்கிறது என்று நாம் யாருக்கு போன் பண்றோமோ அவருக்கு தெரியுது. இப்ப அவர் என்ன செய்வாரு? ஏன் இவர் நம்மளை கூப்பிடுறாரு? ஒருவேளை காசு ஏதாவது கேட்பாரோ, எடுக்கலாமா வேணாமா, எடுத்தா அப்புறம் நம்மள்ட்ட ஏதாவது கேட்டா தர்மசங்கடமா போயிடுமே தெரியும், அதனால் நாம் அழைத்தால் அவர் பதிலளிக்க மாட்டார். இன்னொருவர் இங்க உட்கார்ந்து இருக்கிறார், ஏதோ ஒரு தேவை இருக்குன்னு தெரியுது, அந்த நேரத்தில் நாம் அவரை கடந்து வண்டியில போறோம், அவர் சத்தம் போட்டு கூப்பிடுகிறார், நம் காதுக்கு முழுது ஆஹா நம்மளே அவசரமா போயிட்டு இருக்கிறோம், இவர் ஏதாவது கூப்பிட்டு இந்த வேலையை செஞ்சுட்டு போப்பா, அதை கொஞ்சம் பண்ணிட்டு போப்பான்னு சொன்னா நம்ம என்ன செய்யறது? அதனால் காதில் விழாதபடி வேகமாக பறந்து போகிறோம். இப்படி எத்தனை பேர் நமக்கு தேவைக்கு அழைக்க அந்த நேரத்தில் அவர்களுடைய தேவை பூர்த்தி செய்ய முடியாமல் நாம் அது காதுல கேட்காத மாதிரி விரைந்து போகிறோம் அல்லவா? ஆனால் அல்லாஹ்வை நாம் அழைக்கும் பொழுது அல்லாஹ் என்ன செய்கிறான்? நாம் என்ன தேவையில் இருக்கிறோம் என்பதை தேவை நிறைவேற்றக்கூடிய அவனுக்கு நன்றாக தெரியும். என் அடியான் அழைத்தால் போதும் நான் பதிலளிக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். யா அல்லாஹ் என்று கூப்பிட்டு இந்த தேவை இருக்கு, அந்த தேவை இருக்கு, அந்த தேவை இருக்குன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது சுஆல். dua என்பது என்ன? யா அல்லாஹ் என்று கூப்பிட்டால் உடனே அல்லாஹ் வருகிறான். அடியானை உனக்கு என்ன தேவை நிறைவேற்ற வேண்டும், இந்த தேவை உனக்கு இருக்கிறது அல்லவா என்று அதை நிறைவேற்றக்கூடியவன் அல்லாஹ். அழைத்தாலே நிறைவேற்றக்கூடியவன் அல்லாஹ். அடுத்தவர்கள் நமக்கு தேவை இருக்குன்னு தெரிஞ்சு நாம கூப்பிட்டா எஸ்கேப் ஆகக்கூடியவர்கள் படைப்புகள்.